நடிகர் தனுஷ் குலதெய்வம் கோவிலில் வழிபாடு புதிதாக வெளியாக உள்ள இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி நடிகர் தனுஷ் தாய் தந்தை மகன்கள் என குடும்பத்தோடு குலதெய்வம் கோவிலில் வழிபாடு நடிகர் தனுஷ் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை திரைப்படம் வருகிற அக்டோபர் ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ள நிலையில் இதில் நடிகர் தனுஷ் நித்யா மேனன் பிரகாஷ்ராஜ் சமுத்திரகனி பார்த்திபன் உள்ளிட்ட பலர் நடிக்கும் நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள நடிகர் தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜா பிறந்த ஊரான முத்துரங்கபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கும் குலதெய்வம் கோவிலான அருள்மிகு கஸ்தூரி அம்மாள் மங்கம்மாள் கோவிலில் நடிகர் தனுஷ் அவரது தாய் தந்தை கஸ்தூரி ராஜா விஜயலட்சுமி மற்றும் மகன்கள் யாத்ரா லிங்கா உள்ளிட்ட குடும்பத்தினரோடு வந்திருந்து வழிபட்டு சென்றார் இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி நடிகர் தனுஷின் குலதெய்வமான அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரி அம்மாள் மங்கம்மாள் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு இந்த வழிபாடு நடைபெற்றது தனது தந்தையின் சொந்த ஊருக்கு குலதெய்வம் கோவில் வழிபாட்டுக்காக வந்திருந்த நடிகர் காண சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கிராம மக்கள் நிறைய பேர் காத்திருந்து ஆர்வமாக அவரை பார்த்ததும் கையசைத்து கூச்சலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்